ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நேற்று வந்து குடி ஏற்றுறது வந்து போட்டிருக்கோம் வீடியோவில். இன்னைக்கு பாருங்க, நேற்று வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை தான் பேக் கேட்டுருக்காங்க. அதனால எதுக்கு அவசர அவசரமாக தைக்கணும் அப்படின்ட்டு நேற்று சாயங்காலம் வந்து நான் வந்து பேக் தைக்கல. சமையல் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சமையல் செஞ்சு நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இப்போ தான் காலையில் ஏஞ்சி ஃபினிஷிங் எடுத்துன்னு இருக்கேன் பாருங்க. ஆமாம், நான் என்ன செஞ்சேன், அவ தான் செஞ்சுக்கிறேன் ஒரு வாரமா.
அது
இங்கே பாருங்க, பாதி ஏற்கனவே ஃபினிஷிங் எடுத்துட்டேன், இன்னும் பாதி தான் பாருங்க. இது வேற ஃபேன் தேப்பல் பண்ணுங்க, ஃபேன் ஆஃப் பண்ணலாம். ஆமாம், ஃபேன் போட்டால் சவுண்டு கேட்குது.
அவ ஒரு வாட்டி எடுத்தாங்க.
இப்படி கிட்ட எடுத்து வச்சிங்கனாக்கா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஒரே ஒரு லாக்கு, இங்கே ஒரு லாக்கு, அப்புறமா முடி பாருங்க, இங்கே ஒரு லாக் போடணும், இங்கே போடக்கூடாது. அதோட இங்கே வச்சு முடிக்கும் போது ஒரு லாக், அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் ஒன்று, முடிக்கும் போது ஒரு லாக்கு. ஏன்னா வந்து பிரியாமல் இருக்கும், அப்போ தான் பேகு. மீதி எல் ஷேப்பில் அடிக்க வேண்டியது தான்.
போதுமா? ம்.
பாருங்க, இதுதான். நிறைய பேர் மறுபடியும் கேட்டுனே இருக்கீங்க, வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். பழைய வீடியோ யாரும் பார்க்காதவங்க புது வீடியோ பார்க்குறவங்க கேட்டுன்னு இருக்காங்க, மறுபடியும் எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு. ஒன்றும் முடிஞ்சால் நீங்கள் பழைய வீடியோ பாருங்கள், இல்லைன்னா நான் சொல்கிறேன். நான் அதுதான் சொல்கிறது, பிரிண்ட்டு கடையும் அப்புறமா பத்திரிக்கை அடிப்பாங்கல்ல, அந்த கடையிலும் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க எங்கே இது வந்து ரெடி பண்ணுறாங்கன்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. கிடைக்கல இல்லை வேறு எதனா டவுட்னாலும் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில், நாங்கள் சொல்கிறோம். நான் ஒவ்வொரு வீடியோக்குமே சொல்லின்னு தான் இருக்கிறேன்.
எஸ்.
ஒவ்வொரு வீடியோவுமே நான் கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துன்னு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் யாரையுமே இது மாதிரி உள்ளன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வேறு எதனா டவுட்னாலும் கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் போய் கேட்டு கிடச்சிச்சினாலும் என்கிட்ட சொல்லுங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் பாட்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லின்னு இருக்கேன். உங்களுக்கு கேட்டு கிடச்சிச்சு அப்படின்னாக்கா சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் தைச்சிங்களான்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. சரி, நெக்ஸ்ட் இது வந்து நான் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், டைம் பார்த்தீங்கன்னா என் கண்ணு தெரியல. 8:45 ஆகுது.
ஏங்க அதெல்லாம் பார்க்குறேன்?
8:45 ஆகுது. முடிச்சுட்டு நான் இது எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறேன்னு அதே மாதிரி டைம் சொல்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முடிக்க போகிறேன் நான் இப்போ 300 பேக்கை. இதை முடிச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட் வந்து 400 பேக் இருக்குது. அது நான் புடி ஏற்றுவேன். கீழே இருக்கிறவங்க வந்து இதை திருப்பி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு 4 பேக் தான் இருக்குது. ஹாஃப் அன் ஹவரில் 200 பேக் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க, இது முடிச்சிடுறேன். பொறுமையாக ஒரு நிமிடம் என்ன விட்டு விட்டு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 300 பேக் வந்து நான் முடிச்சிட்டேன் நான். இதுக்கப்புறம் நான் 400 பேக் எடுத்து அதுவும் இன்னைக்குள்ளே முடிச்சு வச்சிருவேன். நாளைக்கு காலைல எடுத்துன்னு போய் கொடுப்பேன். அவங்க எப்போ கேட்குறாங்களோ ஃபோன் பண்ணி கேட்டுங்கன்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவன் பெல் பட்டன் கண்டிப்பாக தட்டி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சிரிப்பு காமிக்கிறாங்க. எதனா டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துன்னு இருங்க. பாய்.